Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் திரு இளங்கோவன் அவர்கள். நான் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். அருமை.
நாடாளுமன்றத்தில் வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த சட்டத்தை இப்போதைக்கு கொண்டு வர்றதுக்கான அவசியம் என்ன? இந்த திருத்த சட்டம் கொண்டு வர்றதுக்கான அவசியம் என்ன?
அதாவது 1995ல இந்த அமெண்ட்மெண்ட், இந்த ஆக்ட் வந்தது, வக்ஃப் போர்டு ஆக்ட் 1995. அப்ப நிறைய சுதந்திரம் கொடுத்தாங்க. ஆனா அதே சமயத்துல காங்கிரஸ் ஆட்சியிலேயே அந்த பில் கொண்டு வரும்போது, சட்டம் கொண்டு வரும்பொழுது அதுல கட்டுப்பாடுகளும் இருந்துச்சு. கட்டுப்பாடுகளுடைய ஒரு சுதந்திரம் இருந்துச்சு. அதுல 2013ல மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு அதுல பல மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அதுல என்னன்னா, அந்த மாற்றங்கள் எப்படி இருக்குன்னா, வக்ஃப் போர்டு நினைச்சு இதுதான் எங்க இடம் அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவன் டாக்குமெண்ட் காமிக்கணும், எந்த இதுவும் கிடையாது. வக்ஃப் போர்டு இடம் இதுதான் எனக்கு அப்படின்னு சொல்லி, இப்ப உதாரணமா உங்க வீடு இருக்குன்னு சொல்லி, உங்க வீடு வந்து உங்க தாத்தா பாட்டன் முப்பாட்டன் இவங்கெல்லாம் வாழ்ந்து இப்ப கொடுத்துருக்காங்க. திடீர்னு வக்ஃப் போர்டு இது என் இடம்னு சொல்லிட்டா நீங்க கோர்ட்டுக்கு போக முடியாது, விற்கவோ வாங்கவோ முடியாது. எங்க போகணும்னு சொன்னா திரும்ப வக்ஃப் போர்டு கிட்ட தான் போய், ஐயா ட்ரிபுனல், அங்க ஒரு ட்ரிபுனல் இருக்கும், வக்ஃப் போர்டு ட்ரிபுனல். அந்த ட்ரிபுனல்ல போய் இது என் இடம் தாங்க, எனக்கு விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சணும். நீங்க வேற ஏதாவது கோர்ட்டுக்கு போக முடியுமா? எந்த கோர்ட்டாவது இதுல வந்து நீதி கொடுக்க முடியுமா?
இல்லை, அது வக்ஃப் போர்டு நிலம் தான் சொல்லிட்டு அவங்க உறுதிப்படுத்துறதுக்கு அவங்க ஏதாச்சும் ஆவணங்கள் ஏதாச்சும் வச்சிருக்க வேண்டிய அவசியம்?
அவங்க உங்களுக்கு காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. வக்ஃப் போர்டுல இருந்து உங்க ரெஜிஸ்டர், நீங்க உங்க வீடு எந்த ரெஜிஸ்டர் லிமிட்டுக்குள்ள இருக்கோ, ரெஜிஸ்டர் ஆபீஸ் லிமிட்டுக்குள்ள இருக்கோ, அந்த ரெஜிஸ்டாருக்கு இந்த இடத்தை, இந்த சர்வே நம்பருக்கு உட்பட்ட இடங்களை நீங்க விற்கவோ வாங்கவோ எந்த ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணக்கூடாதுன்னு லெட்டர் அனுப்பிச்சிட்டா போறோம், அவ்வளவுதான். வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. அது பண்ணா நீங்க திடீர்னு அந்த பகுதியில இருக்கவங்க, வீடு இருக்கவங்க, அந்த சர்வே நம்பர்ல, குறிப்பிட்ட சர்வே நம்பர்ல வீடு இருக்கவன் நான் விற்கணும், ஏதோ குடும்ப கஷ்டம், இல்ல திருமணம், இல்ல படிப்பு, ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த சொத்தை விற்கிறாங்கன்னு சொன்னா அங்க போய் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனா, இல்லைங்க வக்ஃப் போர்டு வந்து உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு, இதுல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்க போய் வக்ஃப் போர்டை கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. வக்ஃப் போர்டுல போய் பேசணும்னு சொன்னா நீங்க அங்கதான் போய் தீர்வு கிடைக்கும். தீர்வு எப்படி கிடைக்கும்? நீ அந்த இடத்த வந்து எனக்கு வேணும்னு சொல்லி கொடுத்துடுற, எழுதி இவங்க தான் கொடுக்குறாங்க. உதாரணமா ஒரு திருடங்கிட்ட போய் திருடனே வந்து, அப்பா திருடா திருடா, என் வீட்டுல கொஞ்சம் திருடிட்ட, என் இடத்த திருடிட்ட, நீ திருடினது போக மீதியை கொஞ்சம் கொடு எனக்கு, இல்ல இத்தனை வருஷமா நான் சம்பாதிச்ச சொத்து, அதனால திரும்ப கொடுப்பான்னு சொன்னா திருடன் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அதே மாதிரி வக்ஃப் போர்டு கொடுக்கறது இல்ல. நீங்க அடுத்து எங்க போகணும் அப்படின்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட் போகணும்.
ஒரு சாதாரண ஒரு விவசாயி, சாதாரண ஊர் மக்கள், கிராமத்து மக்கள், படிப்பறிவு இல்லாதவங்க, இல்ல ஏழை பாழ டெல்லி வரைக்கும் போய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸை கொண்டு போறதுங்கிறது ஒரு வீட்டுக்காக. அவனே அவசரத்துக்கு தான் விற்கிறான், அவனுடைய பிரச்சனை அதுக்காக பண தேவைக்காக விற்கிறான், இல்ல ஏதோ வாங்குறான், ஏதோ ஒண்ணு நடக்குது, அதுக்காக அவன் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும். அது முடியாத விஷயம். இதெல்லாம் இந்த அமெண்ட்மெண்ட்ல 2013 மன்மோகன் சிங் ஆட்சியில அவங்களுடைய ஆட்சி போக போற நிலைமை, ஊழல் குற்றச்சாட்டு, இப்படி பல குற்றச்சாட்டுல இருக்கிற சமயத்துல 2G இருந்துச்சு, காமன்வெல்த் கேம்ஸ் ஊழல், இது மாதிரி நிலக்கரி ஊழல், இப்படி பல ஊழல்கள் தொடர்ந்து அவங்கள வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே எப்படியாவது இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக பாருங்க, நாங்க வக்போர்ட்ல உங்களுக்கு சர்வ சுதந்திரம் கொடுத்துட்டோம், எந்த இடத்த வேணா நீங்க வந்து இதான் எங்க இடம்னு சொன்னா உங்களுக்கு அதுல எந்த விதமான மறுபேச்சே இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்துட்டாங்க. அந்த சுதந்திரம் எந்த அளவுக்கு ஏதோ ஒரு ஊர்ல இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பிரச்சனையாச்சு. உதாரணமா ராணிப்பேட்டை பக்கத்துல வேப்பூர்னு ஒரு கிராமம், பல நூறு ஆண்டுகளாக வசிக்கிற மக்கள், விவசாயம் பண்ண மக்கள், வீடு கட்டிட்டு வாழ்ந்த மக்கள், திடீர்னு அது வக்போர்டு இடம்னு சொல்றாங்க. அந்த இடத்துல விற்க வாங்க முடியல. ஊர் மக்கள்லாம் ஐயோ எங்க தாத்தா பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் வாழ்ந்த இடங்க அது, விவசாயம் பண்ண இடங்க அது, இந்த இடத்த வக்போர்டுன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல போய் கேள்வி கேட்கிறாங்க, எப்படி இது பண்ண முடியும்னு. அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்க எதா இருந்தாலும் போய் வக்போர்ட்ல கேட்டுங்க அப்படி. என் இடத்துல என் சொத்தை வந்து வக்போர்ட்ல போய் எப்படிங்க நான் கேட்க முடியும்? அவன் வந்து அதெல்லாம் தெரியாது, அதான் சட்டம். இது ஒரு சம்பவம். அதே மாதிரி திருச்சி பக்கத்துல திருச்செந்தூரைன்னு ஒரு ஊரு, அந்த கிராமம் முழுக்க வக்போர்டு இடம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஊர்ல 1500 வருஷமா கோவில் இருக்கு. அந்த 1500 வருஷம் கோவில் அந்த ஊர்ல இருக்கு.
ஓகே.
அந்த ஊரே வந்து வக்போர்டு இடம்னு சொல்லிட்டாங்க. ஊர் முழுக்கவே விற்கவோ வாங்கவோ ஒண்ணும் பண்ண முடியல. ஊர்காரங்கள்லாம் எல்லாரும் கிராமத்து மக்கள், எப்படிங்க எங்க ஊர் வந்து வக்போர்டு ஆகும், 1500 வருஷமா இருக்கிற கோவில், இஸ்லாம் தொடங்கியே 1500 வருஷம் ஆகலையேங்க, இந்தியாவுக்கு வந்து 800 வருஷம் தானேங்க ஆகுது, அது எப்படிங்க அவங்க எங்க ஊரு முழுக்க அவங்க எடுக்க முடியும், வக்போர்டு சொத்துன்னு மாத்த முடியும்? ஒரு கோவில் இருக்கு 1500 வருஷ கோவில், 800 வருஷம் முன்னாடி வந்தவன் 1500 வருஷ கோவில் இடத்த எப்படி வாங்க முடியும்? விற்க அவன் வந்து அவங்க வந்த பிறகு கட்டல, இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்கு வந்த பிறகு அந்த கட்டல அந்த கோவில், அதுக்கு முன்னாடி 700 ஆண்டுகளா அந்த கோவில் இருக்கு, அதையும் சேர்த்து என் இடம்னு சொல்றான். இது ஏத்துக்க முடியாதுன்னு மக்கள் போராடுறாங்க. நாம இந்து இயக்கங்கள், இந்து முன்னணி எல்லாம் போய் நாமளும் கூட நம்மளோட பங்கு எதிர்ப்பு இதெல்லாம் பதிவு செஞ்சோம். திருப்பூர்ல இதே மாதிரி ஒரு நிலை. இந்த மாதிரி பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, நாடு முழுக்க இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தது.
ஆனால் இந்த சட்டத்தில் வந்து இஸ்லாமிய தவிர்த்து மற்ற மத உறுப்பினர்களும் அதில் வந்து உறுப்பினர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமாக கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
அதாவது நீங்க ஒரு மைனாரிட்டி கமிஷன் வச்சிருக்கீங்க. தமிழ்நாட்டுல மைனாரிட்டி கமிஷன் இருக்கு. இந்த மைனாரிட்டி கமிஷனோட வேலை என்ன? மத உணர்வுகளை, சிறுபான்மையருடைய மத உணர்வுகளை பாதுகாக்கிறது, அவங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறது, அவங்களுக்கு பிரச்சனைன்னா அதுக்காக அட்ரஸ் பண்றது. அந்த மைனாரிட்டி கமிஷன்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னா முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, ஜெயின் இருக்காங்க, பார்சி இருக்காங்க, சீக்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அவங்க எல்லாரும் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ வந்தா அதை எல்லாரும் சேர்ந்து அட்ரஸ் பண்ணி சார்ட் அவுட் பண்ணணும். அதுக்காக அது எல்லாரும் இருக்காங்க. அதே மாதிரிதான் இது நில ரீதியான பிரச்சனை. இது இந்துக்களுடைய பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல நில ரீதியான பிரச்சனை வரும்பொழுது அதை சரி பண்றதுக்காக, அமிக்கபிளா முடிக்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து அதை முடிவு பண்ணணும். ரெண்டாவது, வக்போர்டுக்கான இடம் ஏதாவது இருக்குன்னு சொன்னா இந்த சட்டத்துல சொல்றாங்க. வக்போர்டுக்கான இடம் இருக்குன்னு சொன்னா நீங்க அங்க மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துல நீங்க ரெவென்யூல, நீங்க எல்லா சொத்தும் ரெவென்யூல இருக்கும். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல 100 வருஷமா ஏ ரெஜிஸ்டர் அப்படி பல ஆண்டுகளா பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து ரெக்கார்ட்ஸ் இருக்கு. அந்த ரெக்கார்ட்ஸை வச்சுதான் பிரிட்டிஷ்காரன் வச்சிருந்த ரெக்கார்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம தயார் பண்ண ரெக்கார்ட்ஸ், இன்னைக்கு சேட்டிலைட் மூலமா எடுக்கிற ரெக்கார்ட்ஸ், இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் நாம ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, சொத்துக்களை பாதுகாத்துட்டு இருக்காங்க. திடீர்னு எப்படிங்க வக்ஃப் போர்டுக்கு வரும்? அது காலகாலமா இருக்கக்கூடிய சொத்து வக்ஃப் போர்டுக்கு வரும்பொழுது வக்ஃப் போர்டு எங்களுக்குன்னு சொல்லும் போது பிரச்சனையாகுது. அதனால நம்முடைய மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்ல வக்ஃப் போர்டு ஏதாவது சொல்லணும்னு சொன்னா, எங்களோட இடம்னு சொன்னா ரெஜிஸ்டர் பண்ணணும். முதல்ல வக்ஃப் போர்டுக்கு என்ன சொத்து இருக்கு மொத்தமா அது முடிவு பண்ணணும். திடீர்னு போய் ஒரு இடத்துல வந்து இது ஏன் இடம்னு சொல்ல முடியாது. முன்னாடியே எது எதுன்னு சொல்லுங்க. அந்த எல்லா டிஸ்பியூட்டும் எது எது பிரச்சனை, பிரச்சனை இருக்கா இருக்கு, உண்மையிலே இவங்க வச்சிருந்ததா, திடீர்னு இவங்க கிளைம் பண்றாங்களா, எல்லாத்தையும் அதை சரி பண்ணக்கூடிய இடமா மாவட்ட கலெக்டர் அலுவலகங்கள் இருக்கணும். இதுதான் இந்த சட்டம் சொல்லுது. இந்த மாதிரி ஒரு பல 40 திருத்தங்களை இதுல கொண்டு வராங்க.
ஆனால் இந்து கோவிலில் வந்து ஒரு இஸ்லாமியர்களை நீங்கள் நிர்வகிக்க அனுமதிக்க முடியுமான்றதை கனிமொழி கேள்வி எழுப்புறாங்க.
ஏன் இன்னைக்கு பல கோவில் தமிழ்நாட்டுல என்ன நடக்குது? தமிழ்நாட்டுல நடக்கிறது மட்டும் பல கோவில்கள்ல பல மாநிலங்கள்ல தேவசம் போர்டெல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு? ஹிந்து கோவில்களை நிர்வாகம் பண்றதெல்லாம் யார் பண்ணிட்டு இருக்காங்க? இது வரைக்கும் ஆந்திரால திருப்பதி கோவில்ல YSR Samuel Rajasekar ரெட்டியோட தம்பி தானே அங்க அறங்காவலரா இருந்தாரு. அவர் யாரு? கிறிஸ்தவர் தானே. இந்த மாதிரி இந்து கோவில்களை பண்ணிட்டு தானே இருக்கீங்க. நான் அது என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி கோவில்களை தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு எந்த கோவில்ல யார் நிர்வாகியா இருக்கணும்னு முடிவு பண்றது யாருங்க?
நீங்க அவருக்காக ஆன்மீக நம்பிக்கை இருக்கு. ஆன்மீகத்துல கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க கையில எல்லாம் கோவில் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. நீங்க சொத்து வேற, இது வேற. நீங்க ஆன்மீகம் உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல தலையிடுறது இல்ல. இது சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கான விஷயம்.
அது எப்படி நீங்க அரசாங்கம் கையில் எடுப்பீங்கன்றதையும் கேள்வி எழுப்புறாங்கல்ல அவங்க. கனிமொழி.
அரசாங்கம் இதுல கையிலேயே எடுக்கலையே. நீங்க வக்போர்டு அரசாங்கத்துக்கு என்ன ரோல் இருக்கு சொல்லுங்க? வக்போர்டுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு ரோலும் கிடையாது. அரசாங்கம் என்ன சட்டத்துல என்ன உரிமைகள்ல முன்னாடி 2013 எதன் அடிப்படையில கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையின் அடிப்படையில திருத்தங்களை கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரிதான் இப்ப திருத்தங்களை கொண்டு வராங்க. அன்னைக்கு திருத்தத்துக்கு உரிமை இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு திருத்தத்துக்கும் கான்ஸ்டிடியூஷன் உரிமை கொடுத்து, 95ல திருத்தத்துக்கு உரிமை கொடுத்திருக்குன்னு சொன்னா சட்டத்தை கொண்டு வரதுக்கு உரிமை கொண்டு வரணும்னா முதல்ல 1956 தான் இந்த வக்ஃப் போர்டு ஆக்ட்னு வருது. 95ல அதுல நிறைய ரிஃபர்மேஷன்ஸ் பண்ணி நிறைய மாற்றங்களை செஞ்சு ஒரு புதுசா 1995 வக்ஃப் போர்டு ஆக்ட்னு கொண்டு வராங்க. அதை 2013ல திரும்ப நிறைய திருத்தங்களை கொண்டு வந்து சுதந்திரத்தை பயங்கரமா கொடுக்குறாங்க. நினைச்சா எங்க வேணா நீ என்னோட இடம்னு வக்ஃப் போர்டு சொல்ல முடியும். அதுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த நாட்டினுடைய நீங்க ஒரு பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே கடைசி புகலிடமா இருக்கிறது நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தை போறதுக்கு அனுமதி இல்லைன்னு இந்த வக்ஃப் போர்டு ஆக்ட் இது வரைக்கும் சொல்லுதுங்க. எனக்கு பிரச்சனைன்னு சொன்னா கடைசியில நீதிமன்றம் தான். நீதிமன்றத்துல நீதி கிடைக்கும் தான் நீதிமன்றத்துக்கு போறது. ஆனா நீதிமன்றத்துக்கே போக முடியாதுங்கிறது மனித உரிமை மீறல், அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு எதிரானது. இத்தனை வருஷமா 2013ல கொண்டு வந்த திருத்தங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான கொடுத்திருக்கக்கூடிய
இல்ல, நீங்க அரசியலமைப்புக்கு எதிரானதுன்னு சொல்றீங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் இஸ்லாமிய சமூகத்துக்கே எதிரானது, அவங்களை அச்சுறுத்தும் விதமா இந்த சட்டம் வந்து இருக்க போகுதுங்கிறார்.
என்ன எதிரானது அதை சொல்லுங்க. என்ன அச்சுறுத்தல்? நீங்க வகைப்படுத்துறது எப்படி அச்சுறுத்தல் ஆகும்? நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணதுதான் அச்சுறுத்தல். பெரும்பான்மை சமுதாயத்துக்கு அச்சுறுத்தலா இந்த சட்டம் இவ்வளவு நாள் இருந்தது. இப்ப அதை வகைப்படுத்துறாங்க, முறைப்படுத்துறாங்க. நீ நினைச்சா எந்த இடத்த பண்ணா இது என் இடம்னு சொல்ல முடியாது. ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் கொடு, எவிடன்ஸ் கொடு. இவ்வளவு நாள் எவிடன்ஸே இல்லாம டாக்குமெண்டே இல்லாம ஒரு சர்வே நம்பர்ல ஒரு போர்ஷனை நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு யாரோ டோனர் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா உடனே அது ஒட்டு மொத்தமா அந்த சர்வே நம்பர் முழுக்க வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
இன்னொன்னு அகிலேஷ் யாதவ் பதிவு பண்றாரு, பழமைவாதத்தை பின்பற்ற மக்களுக்காக தான் வந்து இதை கொண்டு வந்திருக்காங்கிறார்.
பழமைவாதத்தை
பின்பற்றும் மக்களுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்கிறார்.
அப்படியா? அப்படி ஒன்னும் தெரியலையே இதுல. பழமைவாதத்தை யார் இப்போ இஸ்லாமியர்கள்லாம் பழமைவாதத்தை பின்பற்றுவங்களா அவங்க? ஏன் அப்படி திடீர்னு இஸ்லாமியர்கள் மேல அவருக்கு என்ன கோபம் திடீர்னு? 20% ஓட்டு அங்க வேணாமா அவருக்கு?
இல்ல, இந்துக்களை மேற்கோள் காட்டி அவர் பேசியிருக்காரு.
அப்ப இந்துக்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இதுல வக்போர்டு சொத்துக்கும் இந்துக்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வக்போர்டுங்கிறது அது தனி செப்பரேட் போர்டு. அந்த போர்டுக்கும் இதுக்கும் சம்பந்தம், இந்துக்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்து இடங்களை பிடிக்க வரும்போதுதான் பிரச்சனையே, அது வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. நீங்க உங்க சொத்தை, உங்களுக்கு கீழே இருக்கிற சொத்தை, வக்போர்டுக்கு உட்பட்ட சொத்தை, இஸ்லாமியர்கள் தானமா கொடுத்த சொத்தை அந்த வக்போர்டு பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது, அதை பயன்படுத்துதுன்னு சொன்னா அதுல இந்துக்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? நாம என்னைக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. நீங்க என்னைக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னா, நீங்க உங்களுக்கு எந்த விதமான ஆதாரமும் கையில இல்லாம, எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்ல, எவிடன்ஸும் இல்லாம இது ஏன் இடம் அப்படின்னு சொல்லும் போதுதான் பிரச்சனை வரும். அதனாலதான் பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல போராட்டம் நடந்தது. ராணிப்பேட்டையில போராட்டம், வேப்பூர்ல, அதே மாதிரி திருப்பூர்ல, திருச்செந்தூர்ல, திருச்சியில, சென்னையில, திருவல்லிக்கேணி பகுதியில, இந்த மாதிரி பல இடங்கள்ல அந்த இடத்துல வக்போர்டு இடம்னு சொல்லி திடீர்னு ஒட்டுமொத்த குடும்பம் அந்த இடத்துல சாதாரண அன்னாட காட்சி எல்லாம் குடும்பம் குடியிருந்தாங்க, எல்லாத்தையும் காலி பண்ணாங்க வக்போர்டுன்னு சொல்லி. இந்த அரசாங்கம் கூட இருந்து சேர்ந்துதான் பண்ணுது, அதிமுக அரசாங்கம் பண்ணுது, எல்லாரும் சேர்ந்து வக்போர்டு இடம்னு சொல்லி. ஆனா காலங்காலமா அவன் வாழ்ந்துட்டு இருக்கான், அந்த இடம் வக்போர்டு இடம்னு காலி பண்ணாங்க. இப்படி இந்துக்கள் இல்ல, அதுல கிறிஸ்தவனும் வாழ்ந்திருக்கான், எல்லா சமுதாய மதத்தை சார்ந்தவனும் வாழ்ந்திருக்கான். உனக்கு எந்த எவிடன்ஸும் இல்லாம வந்து கேட்க கூடாது. அதுதான் இது. நீங்க உனக்கு எவிடன்ஸ் இருக்கா, டாக்குமெண்ட்ஸ் இருக்கா, எடுத்துட்டு போய் முதல்ல கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டர் கிட்ட இதெல்லாம் இந்தந்த ஏரியால ரெவென்யூ சூப்பர்வைசர், ரெவென்யூ ஆபீசரையும் டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆபீசர் எல்லாரையும் உட்கார வச்சு இதெல்லாம் என் டாக்குமெண்ட்ஸ், இங்கெல்லாம் வக்போர்டுக்கான சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? நீ திடீர்னு ஒரு 200 வருஷம் பொறுத்து கனவு கண்ட மாதிரி தூங்கி எழுந்து தூக்கத்துல இருந்து கும்பகர்ண தூக்கத்துல இருந்து எழுந்து இது ஏன் இடம்னு எப்படி சொல்ல முடியும்? உனக்கு டாக்குமெண்ட்டை கொடுன்னு தான் சொல்றாங்க. டாக்குமெண்ட் இருக்கா, போய் எவிடன்ஸை முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணு, அதுக்கப்புறம் இதுபடி யாராவது ஆக்கிரமிப்பு பண்ணா அதை மீட்கிறதுக்கான அரசாங்கம் துணை இருக்கும். இவ்வளவு சொன்ன பிறகு வேற என்ன வேணும்?
அடுத்து பங்களாதேஷ் உள்நாட்டு அரசியல் காரணமாக அங்கிருந்த பிரதமர் வந்து இந்தியாவில் இப்போ தஞ்சம் புகுந்திருக்காங்க. அங்கே சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள்லாம் வந்து தாக்கப்படுறதா நம்ம செய்திகள் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த நிகழ்வுகள் எல்லாம்?
அதாவது பங்களாதேஷ்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு இன அழிப்பு, இந்துக்களுடைய ஜெனோசைடு, இது வந்து உலகம் முழுக்க எந்த நாடும் கூட இதை பத்தி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காம, குறிப்பா இந்தியாவுல எந்த கட்சியும் இதை பத்தி பேசாம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இன அழிப்பு இந்துக்கள் மீது நடக்கிற மாதிரி வேற ஏதாவது ஒரு சமுதாயத்து மேல, ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் மேல நடந்தா இதே மாதிரிதான் உலக நாடுகள் அமைதியா வேடிக்கை பார்க்குமா? இப்படித்தான் வந்து நம்முடைய யுனைடெட் நேஷன்ஸ் ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்களா? இந்த மனித உரிமை பத்தி எல்லாம் பேசுறவங்க இப்படித்தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
ஆளும் மத்திய அரசும் எதுவுமே பெருசாக எதிர்வினை ஆற்றுற மாதிரி தெரியலையே.
ஆளும் மத்திய அரசாங்கம் ஒரு கூட்டணிக்கு உடனே எல்லா அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டிருக்காங்க உடனே. ஏன்னா இன்னைக்கு என்ன நிலை அப்படின்னு சொன்னா, அந்த நாட்டுல யாரும் யாருகிட்ட பேசுறதுங்கிற நிலையே இல்லை. ஏன்னா கவர்மெண்டே இல்லை.
கவர்மெண்டே இல்லாத ஒரு நிலையில இன்னைக்கு வந்து தூதரகங்கள்லாம் எடுத்து மூடியாச்சு. யாருகிட்ட பேசுறது? ஏன்னா அங்க ஒரு சட்டம் ஒழுங்கே கிடையாது. கிட்டத்தட்ட 400 போலீஸ் ஸ்டேஷன் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. 50 போலீசார் செத்து போயிருக்காங்க. உள்ள இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்த ஹார்ம்ஸ் அண்ட் அம்யூஷன் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க இந்த வன்முறைக்கு பயன்படுத்துறாங்க. பல நூற்றுக்கணக்கான கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கு. இஸ்கான் உட்பட பல கோவில்கள் இடிச்சிருக்காங்க. இந்துக்கள் வீடுகளை விட்டு துரத்தி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் அகதிகளா ஓடக்கூடிய நிலைமை வந்திருக்கு. எந்த இந்துக்கள் 1971 பாகிஸ்தான் கிட்ட இருந்து இந்த பகுதியை, கிழக்கு பாகிஸ்தான் சொல்லக்கூடிய இந்த பகுதியை பிரிக்கிறதுக்காக போராடினாங்களோ, சுதந்திரத்துக்காக போராடினாங்களோ, முஜிபுர் ரஹ்மானுடைய அவாமி லீக் கட்சியோட சேர்ந்து போராடினாங்களோ, அந்த இந்துக்கள் இன்னைக்கு தனிமைப்படுத்தப்பட்டு அந்த நாட்டில இருந்து துரத்தி அடிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. 1,30,00,000 மக்கள் இந்துக்கள் அந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்து போயிருக்கக்கூடிய மக்கள் அங்க இருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்து டெக்ஸ்டைல் பிசினஸ் இண்டஸ்ட்ரி தொடங்கி அங்க செய்துட்டு இருக்க, வேலை செஞ்சுட்டு இருக்கவன், வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவன் அவன்லாம் அங்க பாதிக்கப்பட்டிருக்கான். கிட்டத்தட்ட 19,000 பேர் தமிழ்நாட்டை சார்ந்த டெக்ஸ்டைல் என்ஜினியரிங், டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணக்கூடிய டெக்ஸ்டைல் ஓனர்ஸ் அங்க இருக்காங்க. அதே மாதிரி மாணவர்கள் நிறைய பேர் போயிருக்காங்க. டாக்கான்னு சொல்லக்கூடியது 51 சக்தி தலங்கள்ல அதுல முக்கியமானது டாக்கேஸ்வரின்னு ஒண்ணு. அந்த டாக்கேஸ்வரி அம்மனுடைய பெயரை வச்சுதான் அது டாக்கான்னு பேர் வந்தது. அப்படி முஜிபுர் ரஹ்மான் இந்த நாடு பிரியும் போது 1947 நாடு பிரியும் போது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் பிரிஞ்ச பிறகு என்ன பிரச்சனைனாலும் நாங்க தனிநாடு வேணும்னு சொல்லி பங்களாதேஷ் கேட்கிறாங்கன்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய பாகிஸ்தானுடைய தாய்மொழி உருதுவாகத்தான் இனிமே இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல இல்ல நாங்கெல்லாம் பங்களா பேசக்கூடியவர்கள், அதனால நாங்க அந்த மொழியை உருதுவை தாய்மொழியாக தேசிய மொழியாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்க பிரச்சனையாகுது. அங்க மாணவர்கள் போராட்டம் நடக்குது. அந்த மாணவர்கள் போராட்டம் நடந்த பிறகு இந்தியா தலையிடுது. இந்தியா தலையிடணும்னு சொல்லி முஜிபுர் ரஹ்மான் கேட்கிறாரு. அப்போதைய நம்முடைய பிரதமர் போய் அதுல தலையிட்டு இந்திரா காந்தி அம்மா அங்க உடனடியா அங்க ஒரு பெரிய சண்டை நடக்குது. 1971 சண்டைக்கு பிறகு அந்த நாடு தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டு உலகம் முழுக்க எல்லா நாடுகளாலும் ஏற்றுக்கொள்ளப்படுது. இதெல்லாம் பண்ணது இந்தியா. அப்ப பண்றதுக்கு உதவியா இருந்தது அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள். இதை பண்ணது அந்த நாட்டினுடைய ஃபாதர் ஆஃப் பங்களாதேஷ்ன்னு சொல்லக்கூடிய முஜிபுர் ரஹ்மான். இந்த முஜிபுர் ரஹ்மானுடைய சிலைக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, சிலையை உடைச்சி அடிச்சு ஒருக்கி இருக்காங்க. ஷேக் ஹசீனா சொந்த நாட்டை விட்டு ஓடி வந்து இன்னைக்கு தஞ்சம் புகுந்திருக்காங்க. அதுக்கு
எந்த ஒரு இஸ்லாமிய நாடுகளும் அவருக்கு அடைக்கலம் கொடுக்கல, இந்தியா தான் கொடுத்துருக்கு
என்ன காரணம், இதெல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, ஷேக் ஹசீனா பொறுத்த வரைக்கும், அவாமி லீக் கட்சியை பொறுத்த வரைக்கும் இங்க அடிப்படையில ஒரு விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எதுக்கு போராட்டம், மாணவர்கள் எதுக்கு போராட்டம் பண்றாங்கன்னு சொன்னா 30% இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு.
யாருக்குன்னு சொன்னா 1971 சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களுக்காக, அந்த குடும்பங்களுக்காக 30% இடஒதுக்கீடு.
இதுல என்ன பிரச்சனைன்னா, ஏன் மாணவர்கள் இப்ப போராட்டம் பண்றான்னா, அந்த 30% இடஒதுக்கீட்டுல இந்துக்கள் அதிகமா இருக்காங்க. 39% அளவுக்கு இந்துக்கள் அந்த இடஒதுக்கீட்டுல பயன்பெறுகிறார்கள். ஆகையினால இதை ஏற்க முடியல. அதே மாதிரி அன்னைக்கு போராட்டத்துல ஈடுபட்டவங்க எல்லாம் அவாமி லீக், இந்த கட்சி இருக்குல்ல, முஜிபுர் ரஹ்மானுடைய கட்சி, அந்த கட்சி சார்பாக எப்படி இன்னைக்கு காங்கிரஸ் அப்படின்னு ஒரு இயக்கம் இருந்தது, அந்த இயக்கம் தான் சுதந்திரத்துக்காக பாடுபட்டதோ, அதுல மற்ற தலைவர்கள் மற்ற பல்வேறு சித்தாந்தங்களோட இருந்தா கூட காங்கிரஸ் ஒரே சுதந்திரத்துக்காக போராடணுங்கிறதுக்காக காங்கிரஸ் இயக்கத்துல சேர்ந்து போராடினாங்க. காங்கிரஸ் கட்சியா மாறினது அதெல்லாம் தனி கதை. இந்திரா காந்தி கட்சி ஆனச்சு, அப்புறம் ஸ்தாபன காங்கிரஸ், இப்படி எல்லாம் தனியா போனது, அதெல்லாம் தனி கதை. ஆனால் சுதந்திரத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் என்கிற அமைப்புல தான் எல்லாரும் சேர்ந்து போராடினாங்க. அந்த மாதிரி முஜிபுர் ரஹ்மானுடைய அமைப்பு அவாமி லீக் கட்சியில தான் எல்லாரும் சேர்ந்து போராடினாங்க. அப்ப இந்துக்களும் சேர்ந்து போராடினாங்க. அப்படி சுதந்திர போராட்டங்களுக்கான வீரர்களுக்கான வாரிசுகளுக்கு 30% இடஒதுக்கீடுன்னு வரும்பொழுது அவாமி லீக் கட்சியை சார்ந்தவங்க, அதே மாதிரி அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு, அதே மாதிரி இந்துக்கள்ல இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கெல்லாம் 39%, குறிப்பா இந்துக்களுக்கு 39% இடஒதுக்கீடு அதுல போயிடுது. 30% இடஒதுக்கீடு 39% இந்துக்களுக்கு கிடைத்து விடும். ஆகையினால இதுக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டத்தை தொடங்குறாங்க. இந்த போராட்டத்தை யார் தொடங்கி வைக்கிறது? ஏன் அவாமி லீக் கட்சி அப்படின்னு சொன்னா, அவாமி லீக்கை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட ஒரு நட்புறவோட இருக்கக்கூடிய கட்சி. ஏன்னா முஜிபுர் ரஹ்மான் போராட்டத்துல, சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபடும் போது, அதாவது பாகிஸ்தான்ல இருந்து பிரிவினைக்காக போராடும் பொழுது இந்தியா உதவி பண்ண ஒரே காரணத்துக்காக இந்தியாவோட எல்லா சமயங்கள்லயும் உறவோட இருக்கார், நட்போட இருக்கார். ஆனா சீனா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான், இந்த இது முஸ்லிம் நாடுகள், இவங்க எல்லாருமே இந்தியாவோட ஒரு உறவோட, நல்ல உறவோட இருக்கிறத ஏற்றுக்க முடியல, ஒத்துக்கொள்ள முடியல. அதனால சீனா தொடர்ந்து அந்த இடத்துல ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. சீனா பல துறைமுகங்கள்ல, குறிப்பா பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய துறைமுகங்கள்லாம் பணத்தை எடுத்து போய் கொட்டுறாங்க. உங்க துறைமுகத்தை, உங்க உள்கட்டமைப்பை நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லி, எப்படி ஸ்ரீலங்கால பண்ணாங்களோ அதே மாதிரி அம்பன் தொட்டால பண்ணாங்களோ அதே மாதிரி அங்கேயும் பண்றாங்க. அதே மாதிரி அங்க நதி, தீஸ்தா நதின்னு, அந்த நதியை நான் சுத்தப்படுத்துறேன். எப்படி நம்ம கங்கை நதி இருக்கோ வற்றாத நதி, அதே மாதிரி தீஸ்தா நதி, அந்த நதியை சுத்தப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவன் வரான். வேண்டாம் வேண்டாம், இந்தியா எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க, இந்தியா பண்ணுவ ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி கண்ட்ரியா இருந்தது பங்களாதேஷ். அதனால இங்க இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய அடிப்படை நாடுகள், சீனா, இந்த இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த விஷயத்தை, இந்த இடஒதுக்கீடு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அது இந்துக்கள் மீதான தாக்குதலா மாறி இருக்கு. உண்மை நோக்கமே இந்துக்கள் மீதான தாக்குதல்.
ஆனா இங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சல்மான் குர்ஷித் அவர்கள் பேசுறாரு, இந்தியாவுக்கும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கலாம் அப்படின்றத ஒரு எச்சரிக்கையாவே சொல்றாரு.
அதாவது இந்த மாதிரி ஒரு தேச துரோகிகள் தான் இந்த வார்த்தையை பேச முடியும். காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களா இருக்கக்கூடியவங்க யாருமே இதை கண்டிச்சு பேசவே இல்லை. நீங்க அங்க பாதிக்கப்பட இந்துக்களை பத்தி கவலைப்படாம இருக்காங்க. நீங்க எங்கேயோ ஒரு நடந்த சம்பவம் நடந்தா உடனடியா வந்து சிரியால நடந்தா சேவ் சிரியா சேவ் சிரியான்னு சொல்லி நாடு முழுக்க போராட்டம் பண்றாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மெழுகுவர்த்தியை தூக்கிட்டு கனிமொழி அம்மா ரோட்ல கிளம்பிடுவாங்க. ஆனா இங்க பங்களாதேஷ்ல இத்தனை இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வாய் திறந்து பேசல. அந்த மாதிரி ஒரு ஜனநாயக நாடு, நம்ம நாடு ஜனநாயக நாடு, இங்க ஜனநாயகத்துக்கான எல்லா உரிமைகளும் இருக்கு. ஆனா அங்க அதுவும் ஜனநாயக நாடு தான், ஆனா ஜனநாயக உரிமை அங்க நசுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு காரணம் சொல்றாங்க. ஆனா இங்க ஜனநாயக உரிமை இருக்கிறதுனாலதான், ஜனநாயகம் இருக்கிறதுனாலதான் இவங்க இது இவிஎம் மிஷின் பத்தி எல்லா ஃப்ராடு பொய் எல்லாம் சொன்னா கூட இந்த தேர்தல்ல மக்கள் என்ன நினைச்சாங்களோ அதன்படி 240 சீட்டு 233 சீட்டு வர முடிஞ்சது. எதிர்கட்சியும் கிட்டத்தட்ட ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் எதிர்கட்சி கூட்டணியும் ஒரே எண்ணிக்கையில வர முடிஞ்சிருக்கு. அப்படின்னா இங்க ஜனநாயகம் இருக்கு, அங்க ஜனநாயகம் இல்ல. ரெண்டாவது தூண்டிவிடப்பட்டிருக்கிற விஷயம், அந்நிய சக்திகள் அங்க கலவரத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு கலவரம் இந்தியாவுக்குள்ள என்னைக்கும் வருவதற்கான வாய்ப்பே இல்லை. இந்த காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே நம்ம ராகுல் காந்தி அவர்கள் பல இடங்கள்ல வெளிநாடுகள்ல போய் சீனாவோட ஒப்பந்தம் பண்றது, இந்த மாதிரி ஒரு அரசாங்கமும் அரசாங்கம் தான் ஒப்பந்தம் பண்ணும். ஆனா சீனாக்கிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக காங்கிரஸ் கட்சியில இருந்து அந்த குடும்பத்தை, காந்தி குடும்பத்தை சார்ந்தவராக இவர் போய் ஒப்பந்தம் பண்றாரு. இந்த மாதிரி இதுவே வந்து சட்டவிரோதமானது. அதனால இந்த மாதிரி ஆட்களுடைய எண்ணம் என்னன்னு சொன்னா, இந்த நாடும் கூட அப்படி போகணும், இந்த நாடு வளரணும், இந்த நாடு வல்லரசாகணும், 2047க்குள்ள 40க்குள்ள 50க்குள்ள உலகத்தின் குருவா மாறணும், உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய வல்லரசாக மாறணுங்கிறதெல்லாம் இவங்க எண்ணம் இல்லை. எப்படியாவது ஆட்சிக்கு வரணும், இந்த ஆட்சி எந்த வகையிலாவது காலி ஆகணும், இல்லாம போகணும் அப்படிங்கறதுடைய அவங்க ரொம்ப வெறுத்து போயிருக்காங்க. 15 வருஷம் நம்ம வந்து ஆட்சிக்கு வர முடியாத ஒரு நிலைக்கு வந்துட்டுமே, இனிமேலாவது எப்ப ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி நடுவுல பல டூல் கிட் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாங்க, அதெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதே இப்ப 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறேன், மாசம் 8,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி பார்த்தாங்க, அப்பவும் கூட அவங்க நினைச்ச அளவுக்கு ஆட்சிக்கு வர முடியல. ஏதோ 99 சீட்டு வாங்கிட்டாங்க, அந்த அளவுக்கு தான் வர முடியுது. அதனால இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு நாம ஆட்சிக்கு வந்துட மாட்டோமான்னு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நிலை தான் சல்மான் குர்ஷித் போன்றவர்கள் பல பேர் அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறது நிச்சயமாக ஏற்க முடியாது. இதுவெல்லாம் மிக மோசமான இந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சி அவங்கள பத்தி இதுவரை கண்டிக்காம இருக்கிறது மிக கேவலமான விஷயம்.
அடுத்து இந்த பாஜக அரசு கொண்டு வந்த இந்த சிஏஏ சட்டம் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எந்த விதமான உதவிகள்லாம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பங்களாதேஷ்ல இல்ல, எந்த நாட்டுல இருந்து பர்சிக்யூட்டட் இந்துஸ் இந்தியாக்குள்ள அகதிகளாக வந்தாலும் கூட அந்த நாட்டுல இருந்து வரக்கூடியவர்கள் 5 ஆண்டுகள் இந்த நாட்டுல வாழ்ந்த பிறகுதான் அவர்களுக்கான உரிமைகளை, அவர்களுக்கான குடியுரிமையை இதெல்லாம் கொடுக்க முடியும். அதனால இவங்க வந்தவங்க ரெஃப்யூஜியா அகதிகளாக இந்த நாட்டுல வர முடியும், தங்க முடியும், அவங்கள ஆதரவு கொடுக்க முடியும். ஆனால் அவங்க வந்து இந்த நாட்டினுடைய சிட்டிசன் ஆகணும்னா 5 ஆண்டுகள் இந்த நாட்டுல இருந்தாகணும். அதுக்கு பிறகுதான் இந்த அரசாங்கம் மோடி நினைச்சாலும் அதுதான் பண்ண முடியும். நேரடியா வந்த உடனே அவங்களுக்கு எல்லாம் ஒன்னா புடி சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி மம்தா வந்தவங்களுக்கு எல்லாம் ரேஷன் கார்டு கொடுத்துட்டு இருக்காங்களோ, இது பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவி வரவங்களுக்கு எல்லாம் ரேஷன் கார்டு கொடுத்து ஓட்டர் ஐடி கொடுத்து ஓட்டு போடுன்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி பண்ண முடியாது.